அனைவருக்கும் வணக்கம். காலையிலிருந்து நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதில் இப்போது நம்ம இந்த பயிற்சிகளாகவும் மற்ற எல்லா குறிப்புகளாகவும் இருந்தோம். எல்லாருமே இப்போ நீர் மேலாண்மை சம்மந்தமாக நிமல் கொஞ்சம் சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாரு. அதை விட முக்கியமாக இந்த பகுதிகளை அதை செஞ்சு காட்டணுன்றதுக்காக இங்கே ஒரு கரூர் பகுதிகளில் ஒரு அதாவது புழக்கத்தில் இல்லாமல் இல்லை பராமரிப்பற்று இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பார்க்க கூப்பிட்டு போயிட்டாங்க. அவர் நிறைய பேச இருந்துச்சு. அவர் அந்த நீர்நிலைகள்லாம் பார்த்துட்டு கரூரில் அந்த வேலைகளை செய்ய தயாராக இருக்காரு. மக்கள் எல்லாரும் அதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். அவர் எப்பயுமே சொல்லுவார், நான் பேசுகிறத விட செய்கிறதுலேருந்து தான் நிறைய கற்றுக்கிற முடியும், என் கூட செய்ய வாங்கினாரு. அதே போல் அவர் கூடிய விரைவில் வந்து இந்த கரூர் பகுதிகளில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் ஆதாரங்களை சீர் செய்கிறதுக்கு தயாராக இருக்கார். மக்கள் நீங்களாம் இணைஞ்சு உறுதுணையாக இருந்து இந்த பகுதியை செழிப்பான பகுதியாக நல்ல சில இயற்கை வேளாண்மை மற்றும் சுற்றுச்சூழலில் ரொம்ப முன்னணியாக இருக்கக்கூடிய மாவட்டமாக எடுக்க நண்பர்கள் எல்லாரும் உறுதுணையாக இருக்கணும்னு கேட்டுக்கிறோம். அது தொடர்ந்து இங்கே காலையிலேருந்து பார்க்கும்போது நமக்கு இயற்கை வேளாண்மை இது போச்சு அது போச்சு அப்படி போச்சு, நாங்கள் நிறைய விதைகள்லாம் நம்ம தொலைச்சிட்டோம், இப்போ மரபு விதைகளை தேடுறோம்னு நினைக்கிறோம், விதைகள்லாம் அழிஞ்சு போச்சுன்னுலாம் சொன்னாங்க. அழிஞ்சு போச்சா? மரபு விதைகள்லாம் அழிஞ்சு போயிருச்சா? அழிஞ்சா எப்படி கிடைக்கும்? அழியலை, மறந்து போயிட்டோம், அவ்வளோதான். மரபு விதைகளை மறந்து போயிட்டோம், மரபு உணவுகளை மறந்து போயிட்டோம், மரபு விளையாட்டுகளை மறந்து போயிட்டோம். சரி, இதெல்லாம் மறந்தோம், இதை விட இன்னும் ரொம்ப ஒரு எளிமையானது கிடைக்கும்னு நினச்சி வந்தோம். ஆனால் எளிமையானதில் நெருக்கடியானதில் போய் மாட்டிக்கிட்டோம். நம்மால் வேற அதை தான் சொல்லுவார், நம்ம எல்லாம் எளிமையாக இருக்குது, எளிமையாக இருக்குது, ரொம்ப வசதியாக இருக்குது, ரொம்ப சௌகரியமாக இருக்குன்னு நம்ம ஒன்று தேடி போகும்போது அது நமக்காக பின்னப்பட்ட வேலை, அதில் மாட்டிக்கிடுவோம் அப்படின்னாலும் அது அப்போ தெரியாது, பின்னாடி தெரியும். இப்போ சமூகத்தில் இப்போ உணர்றாங்க, இப்போ நிறைய வந்து அது சார்ந்த உணர்தல் வருது. எடுத்துக்காட்டா, நீங்கள்லாம் ரொம்ப நேரம் களைப்பாக இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு கதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். கதை சொல்லலாமா? கதை உங்களுக்கு பிடிச்ச கதை தான், உங்களுக்கு பிடிக்கும், அப்படி ஒரு கதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்னன்னா, என்ன கதை அப்படின்னா, உலகத்திலே ரொம்ப சின்ன தீவு இருக்கு. அதுல மூணாவது சின்ன தீவு ஒரு நாடு. அந்த நாட்டை பத்தின ஒரு கதை. நவ்ரோன்னு ஒரு நாடு இருக்கு, தெரியுங்களா? நியூரோன்னு சொல்லுவாங்க, நவ்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க ஆஸ்திரேலியால அந்த நியூசிலாந்து பக்கத்துல ஒரு சின்ன தீவு. மொத்தமே பல ஆயிரம் மக்கள் வாழக்கூடிய பகுதி அது. நம்ம சென்னை தண்டி தான் இருக்கும் அந்த இது. ஆனால் உலகத்திலே மிக செல்வம் மிகுதியாக இருந்த, செல்வந்தர்கள் மிகுதியாக இருந்த பகுதிகளில் அந்த நாடு முக்கியமான நாடாக இருந்துச்சு. அது ஏன்னு தெரியுங்களா? யாருக்காவது தெரியுமா? கேள்விப்பட்டிருப்போம். அந்த நாட்டில் பாஸ்பேட் கிடைச்சது. பாஸ்பேட்னா தெரியல, இன்னைக்கு விவசாயத்துக்கு எடுத்து பயன்படுத்துறாங்க. அது பாஸ்பேட் எப்படி உருவாகும் அப்படின்னா, அது மிக ஒரு 16 இனக்குழுக்கள் வாழ்ந்த ஒரு தீவு பகுதி. அந்த பகுதி, அந்த 16 இனக்குழுக்கள் வாழ்ந்த தீவு பகுதின்னா அது பல பழங்குடிகள் நிறைய இருந்த பகுதி. அந்த பகுதிகளில் என்ன நடக்கும்னா, இந்த பறவைகள்லாம் வலசை வருது தெரியுங்களா? அப்போ வந்து இந்த நௌரோ தீவுல வந்து இருந்து இனப்பெருக்கம் பண்றதுக்கான ஒரு குறிப்பிட்ட காலங்கள் தங்கி இருந்து அந்த தீவுல இருந்து பறந்து போகும். அப்படி அந்த தீவுல இருந்த காலகட்டங்களில் அந்த பறவைகள் மரத்துலையும் அது பறவைகள்லாம் நிறைய பறவைகள் அப்படியே வலசை உலகம் முழுக்க சுற்றி வர பறவைகள் அங்கே அங்கே என்ன ஆகும்னா, அந்த மரங்கள்லையும் அந்த பாறைகள்லையும் உட்காந்து தங்களோட கழிவுகளை இடும்போது அந்த கழிவுகள் படிமனாய் படிமனாய் சேர்ந்து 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 அந்த பாறையில் அது பெரிய பாஸ்மேட் படிமமாக மாறுது. இது வந்து அந்த பகுதிகளில் வேளாண்மையும் நடக்குது. வேளாண்மைன்னா அந்த மரபு வேளாண்மை, அவங்க உணவுக்காக உற்பத்தி பண்ணுறது, அந்த இனக்குழு மக்கள்லாம் சேர்ந்து இப்படி நடந்துகிட்டே இருக்கிற போது இந்த நாட்டில் இருக்க செழிப்பு ஏன் இந்த நாட்டில் இவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு ஒரு ஆய்வு பண்ணுறாங்க. வெளியிலேருந்து வந்து அந்த மத்திய தர நாடுகள்லேருந்து வந்து ஆய்வு பண்ணுறாங்க. அப்போது இதில் பாஸ்பேட் அதிகமாக இருக்குது இந்த நாட்டில், பாறைகள்லையும் மரங்கள்லையும் படிஞ்சு படிஞ்சு பாஸ்பேட் அதிகமாக இருக்குது, அதை வெட்டி எடுத்தால் நல்லா இருக்கும்னு என்ன பண்ணுறான், ஒரு நாட்டுக்காரன் வந்து வெட்டி எடுத்து பணம் கொடுக்குறான். அது வரைக்கும் அவங்க தற்சார்பாக வாழ்ந்துட்டு இருந்த அந்த நாடு அந்த பணத்தை கொடுத்தோன்னே அதில் அவங்களுக்கு ஒரு சுகம் கண்டு போயிட்டாங்க. இன்னும் இவ்வளோ பணம் வருது, அப்போ இன்னொரு நாடும் போட்டிக்கு வரான், அவனுக்கு கொடுக்கறத விட நான் அதிக பணம் கொடுக்குறேன், எனக்கு கொடு அப்படின்றான். இப்படியெல்லாம் இந்த ஐரோப்பா நாடுகள்ல இருந்து நிறைய பேர் போட்டி போட்டுட்டு போய் பொருளாதாரத்தை நாங்கள் நிறையா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அதை கொடுக்குறோம் இதை கொடுக்குறோம்னு சொல்லி அந்த பாஸ்பேட்டை வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து 1970 அந்த 80 காலகட்டங்களில் இப்படி ஆகும்போது அந்த நாட்டுக்கு வருமானன்றது மிகுதி மிகுதியாக வருது. எப்படி வருது அந்த வருமானம்னா, அந்த நாட்டோட வளத்தை வெட்டி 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 வித்து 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 வருது. இந்த வருமானம் வர்றதை பார்த்து அரசு என்ன பண்ணுதுன்னா, அந்த நாட்டில் இருக்கிற மக்களுக்கு நீங்கள் வந்து இனிமேல் வரியெல்லாம் கட்ட வேணாம், ஏன்னா மிகுதியான வருமானம் வருது, அதனால வரியெல்லாம் கட்ட வேணாம்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து நீங்கள் கேளிக்கைகள் கொண்டாட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு இலவசம், அதையும் தாண்டி உங்களுக்கு வங்கியிலே பணம் போட்டுருவோம், நீங்கள் அவ்வளோ மிகுதியாக நமக்கு பணம் வருது. அங்கே உண்மையிலேயே அந்த ஊர்ல எல்லாம் வங்கியில் பணம் போட்டிருக்காங்க, நம்ம ஊர் மாதிரி இல்லை, உண்மையிலே வங்கியில் பணம் போட்டிருக்காங்க. வாங்கி செலவழித்து மக்கள் அது போட்டால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாகுன்ற அந்த கதை முடிகிறப்ப தெரிஞ்சு போயிடும். அப்படி மக்கள் வாங்கி என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த மிகுதியான பணங்களை வாங்கி, அதாவது சாப்பிட்றதே பக்கத்து ஏதாவது ஒரு நாடுகளில் ஆர்டர் பண்ணி தான், நம்மளாம் ஊரில் இங்கே ஆர்டர் பண்ணுறோம்ல, அது மாதிரி அவங்க பக்கத்து நாடுகள்லேருந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுன்னு இந்த மாதிரி எல்லாம் வாங்கி வாங்கி நுகர்ந்துருக்காங்க. உலகம் முழுக்க நுகர்ச்சிகளை ஏற்படுது, நுகர்ந்து நுகர்ந்து பழகி ஒரு 2 தலைமுறை வந்து அந்த அந்த சுகத்துக்கும் இதுக்கும் ரொம்ப கிட்டத்தட்ட அந்த விஷயத்துக்கு அடிமையாயிட்டாங்க. ஏன்னா பொருளாதார பணம் மிஞ்சி இருக்கு, அதை எப்படி செலவழிக்கிறதுன்னு தான் ஒரு தலைமுறை முழுக்க 2 தலைமுறை முழுக்க அனுபவம். இப்படி பண்ணி பண்ணி கிட்டத்தட்ட 1998 99கள்லாம் அந்த பாஸ்பேட்டில் குவாலிட்டியிலன்னு இப்போ அந்த வாங்கின நாடுகள்லாம் நின்றுச்சு. நிப்பாட்டின பிறகு இப்போ என்ன நடக்கும், அந்த நாட்டில் வளம் போயிருச்சு. இவங்க ஒரு விஷயத்துக்கு பழகிட்டாங்க. எதுக்குன்னா கிடைக்க கிடைக்க அனுபவிச்சு அனுபவிச்சு நுகர்ந்து நுகர்ந்து நுகர்வு கலாச்சாரத்துக்கு நுகர்வு வெறிக்கு பழகிட்டாங்க. இப்போ அதை நிப்பாட்டினோடனே அரசு சொல்லுது, நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு இந்த பணத்தெல்லாம் கொடுக்க முடியாது, சும்மாலாம் கொடுக்க முடியாது, நீங்கள் ஏதாவது உழைக்கணுன்றாங்க. இப்போ இந்த மக்களுக்கு பெரிய சிக்கல் என்ன வந்துருச்சுன்னா, இவங்க அதிகமான பொருளாதாரத்தை திரட்டி திரட்டி இவங்க அதை செலவழிச்சு செலவழிச்சு எந்த இடத்துல மாட்டிக்கிட்டாங்கன்னா, இப்போ உழைக்கிறதுன்ற இடத்துக்கு வரும்போது மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா இது வரைக்கும் அவங்களுக்கு ஒரு சில 2 தசாப்தங்களாக அவங்களுக்கு வந்து உழைப்பே இல்லாமல் பணம் வந்தது. இப்போ உழைச்சி சம்பாதிக்கிறப்ப அவங்களுக்கு பெரிய சிரமத்தில் மாட்டிக்கிட்டாங்க. அப்படிலாம் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் வரி கட்டுங்கன்னு கூடுதலாக பேசுகிறாங்க. இப்போ நமக்கு நெருக்கடி வந்துருச்சு, வரி கட்டுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ மக்களுக்கு இன்னும் கோவம். இது இந்த நேரத்தில் என்ன ஆச்சுன்னா, நாட்டுக்குள்ள பெரிய பிரளயமே நடந்துச்சு. அடி தடி வெட்டு குத்து வன்முறைகள் பெரிய நடந்து பெரிய கொலைக்களமாவே அந்த நௌரோ மாறுச்சு. எப்படி இருந்த நாடுனா, தற்சார்பா தனக்கு தேவையான அத்தனையும் உணவு உற்பத்தி பண்ணி ரொம்ப மகிழ்ச்சியா இருந்த ஒரு நாடு தன்னிட்ட இருக்கும் வளத்தை வெட்டி வெட்டி விற்று அந்த நுகர்வுக்கும் அடிமையாகி அந்த நுகர்வை செய்ய அடுத்து நம்மகிட்ட நிறைய பொருளை வச்சுக்கிட்டு எல்லா இடத்துலையும் போய் நம்ம எல்லா இடத்தையும் வாங்கிடலான்னு ஒரு பழக்கத்துக்கே பழகுன நாடு இப்போ திடீர்னு வந்து உங்களுக்கு உழைச்சி சம்பாதிக்கணும்னா கொஞ்சம் சிரமமாகி போச்சு. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, நாட்டில் வந்து ஒருத்தரை ஒருத்தரை கொலை பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. யார்கிட்ட இருந்து யார்கிட்ட பொருளை அப்படி எடுத்துக்கிறதுன்னு நிறைய கொலைகள் நடந்த இப்போ தீவா அந்த தீவு மாறுது. இது குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து ஆஸ்திரேலியாட்ட போய் கையேந்துறாங்க. எங்களோட தீவு ரொம்ப சிரமமாக மாறி போச்சு, நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு ஏதாவது பண உதவி கொடுங்கன்னு. ஆஸ்திரேலியா பார்க்குது, நீ இருக்கிறப்ப என்ன ஆட்டம் ஆடுன, அதனால நீ அனுபவிக்க வேண்டியதான், உனக்கு நாங்கள் பண உதவியெல்லாம் செய்ய முடியாது, ஆனால் நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, எங்கள் நாட்டுக்கு நிறைய அகதிகள்லாம் வருவாங்க, உங்கள் நாட்டுக்கு அனுப்புகிறோம், நீங்கள் அவங்கள வச்சு, ஏன்னா உங்களுக்கு உழைப்பெல்லாம் மறந்து போச்சு, அதனால நீங்கள் அவங்கள வச்சு ஏதாவது பொழைச்சிக்கங்கன்றாங்க. இந்த அகதிகள் வந்த அகதிகள்ல இவங்க கிட்டத்தட்ட துன்புறுத்தி கொலை செஞ்சு இவங்ககிட்ட இருக்கிறதையும் பறித்து சாப்பிட்டு அது ரொம்ப மோசமான நிலைக்காகி உலகத்திலேயே ரொம்ப கொடூரமான சிறைச்சாலை உள்ள பகுதியாக நௌரோ நாட்டில் இருக்கக்கூடிய சிறைச்சாலை மாறி, சிறைச்சாலே இல்லாத ஒரு நாடு, வளம் மிகுதியாகவும் வேளாண்மையில செழித்திருந்த ஒரு பல பழங்குடிகளும் வாழ்ந்த நாட்டில் உலகின் மிக கொடூரமான சிறைச்சாலை இருந்த பகுதியாக அந்த நௌரோ மாறிடுச்சு. இப்போது அந்த மக்கள் வந்து என்னென்னத்தனா அவங்கள்ட்ட இருந்த வளத்தை இழந்தாங்க, முக்கியமாக அவங்கள்ட்ட இருந்த அறிவை இழந்தாங்க, அவங்கள்ட்ட இருந்த உழைப்பை இழந்தாங்க. இந்த மூணு இழந்ததன் விளைவாக அவங்க என்ன வானாங்க, அடிமையாகவும் வன்முறை, அவங்களோட ஒரு பண்பட்ட சமூகம் வந்து பண்பில்லாத சமூகமாகவும் மாறி போச்சு. இது அந்த நாட்டுக்கு மட்டும் பொருந்துன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நௌரோக்கு மட்டும்? இப்போ இதெல்லாம் எங்கே நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? இப்போ நவ்ரோக்கு சொன்ன கதையெல்லாம் எங்கே நடக்குது? உங்களுக்கு பணம் போட்டு விட்டுருவோம், நீங்கள் சும்மா இருங்க, சாப்பாடு ஊட்டி விட்டுருவோம். கிட்டத்தட்ட அதை நோக்கி தான் நாமளும் நகர்ந்துட்டு இருக்கோம். நமக்கு உழைக்க மறந்து போயிட்டோம். நாம் அதே போல் அறிவை சேகரித்து கைமாத்தி தர மறந்து போயிட்டோம். வேற ஏதோ ஒரு பெரிய அறிவு இருக்குன்னு எது எட்டி எட்டி பார்த்து அதுதான் அறிவுன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நம்மகிட்ட இருந்த அறிவெல்லாம் ஏன் எப்படி தொலைச்சோன்றதை இப்போ நான் உங்கள்கிட்ட இந்த கதையிலேருந்து தொடங்குறேன். முக்கியமாக நாமட்ட பாரம்பரிய காலையில் பிரியா சொன்னாங்க, சுந்தர்லாம் பேசிட்டு இருக்கும்போது, அண்ணெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, பாரம்பரிய விதைகள்லாம் அழிஞ்சு போகல, எல்லாமே இருந்துச்சு, ஆனால் மறந்து போயிட்டோம். அதை எங்கே எப்படி எந்த பட்டத்துக்கு பருவத்துக்கு பண்ணணும், அதை எப்படி பாதுகாக்கணுன்றதை நாம் இடைப்பட்ட அந்த நவீன கல்விகள் வந்த காலகட்டங்களை நம்ம அதை மறந்து போனோம். இப்போ அதை மீட்டு எடுத்துட்டு இருக்கோம். அதை மீட்டு எடுத்துட்டு இருக்கப்போ சரி, இப்போ அதை மீட்டு எடுத்துட்டோம், அதை பயன்படுத்துகிறோம், அதை பக்குவப்படுத்திட்டு இருக்கோம், விதைகள் கொஞ்சம் பெருகுது. ஆனால் இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு எந்த இதை போய் நம்ம தொலைச்சிட்டோம் நம்ம தேடுவோம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதே போல் இந்த மரபு விதைகளையும் இந்த நாட்டு விதைகளையும் இல்லை நாட்டு உணவு நம்மளுடைய மரபு உணவுகளையும் மறந்துட்டோம்னு இன்னைக்கு எல்லாம் தேடி ஆரோக்கியத்தை காப்பாற்றணும், விவசாயத்தை காப்பாற்றணும் ஓடுறோம்ல. இன்னும் 5 வருஷம் கழிச்சு, நான் சொல்றது இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு பெரிய சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் மாறும். அதை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட முன்வைக்கிறேன். அது என்னன்னா, நம்மகிட்ட இருந்த மூலிகைகள்லாம் பறிபோச்சுன்னு பெரிய சிக்கலில் வந்து மாட்டோம். ஏன்னா இப்போதான் நோயின் ஒரு மிடில் லெவலுக்கு வந்திருக்கோம். இன்னும் முழுசா அடையிறதுக்கு ஒரு 5, 6, 10 வருஷம் இருக்கு. அந்த மிகுதியின் போது என்ன தேடுவோம்னா மருந்து தேடுவோம். மருந்து வெளியே இருந்து வாங்கி வாங்கி இந்த மாத்திரை மருந்தை தின்னுட்டு இருந்தது உடம்பு நோவுல செத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம இயற்கை மருந்தை தேடுவோம். ஆனால் அந்த இயற்கை மருந்து இல்லாமல் போகும். மூலிகையெல்லாம் எங்கன்னு தெரியாது. அப்போ மூலிகையெல்லாம் என்னன்னே தெரியாதுன்னா மூலிகையெல்லாம் இருக்கும், ஆனால் அது என்னன்னு தான் தெரியாது. அறிவு தான் நம்மகிட்ட எல்லாம் போயிடும். எடுத்துக்காட்டுக்கு இன்னைக்கு வயல்வெளிகள்ல இருந்த அருகம்புல்லுல தொடங்கி, நம்மகிட்ட இருந்த சிறுநெருஞ்சியில தொடங்கி, பெருநெருஞ்சியில தொடங்கி, நம்மகிட்ட இருந்த கண்பீல பூ இருக்கு இல்லைங்களா, அது போல ஒரு அருமருந்து எதுவுமே இல்லை. கண்பீல பூவில் தொடங்கி, அதே போல இந்த கொரோனா காலத்துல எல்லாரும் பதட்டத்துல இருக்கப்போ மருந்து கேட்டு இந்த ஆந்திரால ஒரு 10,000 பேர் வரிசையில் இருந்தாங்களா, அது என்ன மருந்து யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்களேன். நம்மகிட்ட மூலிகைகள் இப்போ நம்ம வரப்பு வயல்களில் வரப்புகள்ல இருந்த மூலிகைகள் எல்லாமே இன்னைக்கு இப்போ ரொம்ப வேகமாக குறைஞ்சிட்டும் மறைஞ்சிட்டு வர்றதுக்கு காரணத்துல மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா? இந்த இன்னைக்கு பயன்படுத்துகிற இந்த களைக்கொல்லி. இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தி பயன்படுத்தி விவசாயிகள் அதை எளிது நினைக்கிறாங்க. ஆனால் அப்போ ஒரு 2 வருஷத்துல உணர்ந்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா மண்ணு மலடா போயிருது, பயிரும் அங்கே இருக்க மரமும் தனக்கான ஊட்டங்கள் எடுக்க முடியாம அது ரொம்ப சிரமமா போகுதுன்னு உணர்ந்துட்டாங்க. ஆனால் இந்த களைக்கொல்லியை பயன்படுத்த பயன்படுத்த என்ன நடந்துச்சுன்னா, நம்மகிட்ட இருந்த அருமூலிகைகள் எல்லாத்தையுமே தொலைச்சிட்டோம். முடக்கத்தான்றது நம்ம வேலியில வந்தது, முசுமுசுக்குன்றது நம்ம வேலியில வந்தது, நம்ம வேலிப்பருத்தின்றது நம்ம வேலியில வந்தது. இதெல்லாமே புதர்கள்லையும் வேலிகளையும் வந்த எத்தனை மூலிகைகளையும் இன்னைக்கு நம்ம கண்ணில் பார்க்க முடியாத ஒரு நெருக்கடிக்கு போய்கிட்டே இருக்கோம். இது எங்கன்னா இந்த மூலிகைகள் தேவைன்ற ஒரு காலகட்டத்துக்கிட்ட வரும்போது இதெல்லாம் தொலைச்சிட்டோம், தீ மீண்டும் மீட்டெடுக்கணும்னு நம்ம பேச போறோம். அதை இப்ப இருந்தே விழிப்புணர்வா நாம நம்மளுடைய பண்ணைகள்ல இருக்கக்கூடிய வயல்வெளி மூலிகைகள் என்னன்ற பயிர் செய்ய தேவையில்ல, என்னன்றதை நாம ஒரு படிச்சு தெரிஞ்சுக்கிறணும், அது என்னன்றதை நம்ம அந்த அறிவை புரிஞ்சுக்கிறணுன்றதான் சொல்ல வரோம். அப்போ நாம இங்க எதை தொலைச்சோம்னா எதையுமே தொலைக்க முடியாது, நம்ம அறிவை தான் தொலைச்சிட்டோம். அந்த அறிவை மீட்டெடுக்கணும் அப்படின்றது தான் இன்னைக்கு நோக்கமா இருக்கு. முக்கியமா நம்மகிட்ட இருக்கக்கூடிய நாட்டு வகை மரங்கள், பாரம்பரிய மரங்கள் நிறைய இருந்தது. எடுத்துக்காட்டுக்கு எல்லா கோயில்லையும் ஸ்தல மரம் இருக்கும், அது எதுக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதே போல ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு, இப்போ எங்க பட்டாரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஊருக்கும் ஊருக்கு என்ன பேர் வைப்பாங்கன்னா மரத்தோட பேரை தான் வச்சிருக்காங்க. அரச மரப்பட்டின்னு வச்சிருப்பாங்க, அதே போல அரசம்பட்டின்னு வச்சிருப்பாங்க, அதே போல ஆலமரத்துப்பட்டின்னு வச்சிருப்பாங்க. அதே போல உசிலம்பட்டினா தெரியும் இல்லை உங்களுக்கு என்ன மரம்னு? உசில மரம் தெரியுங்களா? துறிஞ்சா மரம். ஆமா, உசிலம்பட்டின்னு வச்சிருப்பாங்க. இப்படி எங்க ஊருக்கு பேர் வத்தலை குண்டுன்னு வைங்களேன், வெற்றிலை அதிகமாக விளைஞ்ச பகுதின்றதுனால வெற்றிலை குண்டுன்னு வச்சிருப்பாங்க. இப்படி எல்லா ஊருமே அதிகபட்சமாக அந்த மரத்தின் பேர் தாவர குறியீடாவே வச்சிருப்போம். அப்போ இது இப்போ மட்டும் இல்லை, இது நீண்ட ஒரு 3000 4000 ஆண்டு காலமா நம்மகிட்ட புழக்கத்தில் இருக்குது. எடுத்துக்காட்டுக்கு நம்ம ஐந்திணைன்னு படிச்சிருப்போம். ஐந்திணைன்னு என்னென்னதுங்க? ஐந்திணை, ஐந்திணை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த அஞ்சுக்கும் நீங்க அஞ்சு பேரையும் நீங்க எடுத்து தனித்தனியா பாடம் பாடமா பிரிச்சு இதோட பொழுதுகள், இதோட கருவை நீங்க இதுல ஒவ்வொன்றையும் எடுத்து பார்த்தீங்கன்னா இதோட தொழில் முறை என்ன, விவசாய முறை என்ன எல்லாம் பிரிச்சு பார்த்தீங்கன்னா இதை தான் Namalvar எளிமையாக எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருந்தார். Agriculture is location specific, agriculture is location specific அவர் போகிற இடங்கள்லாம் சொல்லிட்டு இருப்பார். என்னன்னா வேளாண்மை என்பது இயற்கை வேளாண்மை அந்த பகுதி சார்ந்தது. நீங்க இன்னொன்று அங்கேயும் இங்கேயும் இருக்கிறதெல்லாம் மாற்றி போட்டு பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அது உங்க அறிவை நீங்க மேம்படுத்திக்கிட்ட மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மண் என்ன பண்ணுன்னா அந்த இடத்துக்கு, அந்த சூழ்நிலைக்கு, அந்த தட்பவெட்பத்துக்கும் அங்கே இருக்க நீர் ஆதாரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே இருக்கிற பயிர் தாங்கி தகவமைச்சு வளருமே ஒழிய நீங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு இடத்துல வைக்கலாம்னா அது சாத்தியம் இல்லை அப்படின்றத நம்மளால் ஒரு ஆழமாக நம்பி அதை தான் உண்மைன்னு சொல்லி கொடுத்தாரு. மற்றபடி இங்கே அதை இங்கே வளர்த்துடலாம், இங்கே அதை வளர்த்துடலான்றதெல்லாம் சும்மா அது காலப்போக்கத்தில் நிலைச்சு நிற்குமான்ற கேள்வி இருக்கு எங்கிட்ட. ஆனால் அந்தந்த பகுதி சார்ந்த வேளாண்மை தான் நிலைத்து நிற்குன்றதான் சொன்னது. இப்போ குறிஞ்சின்னு வச்சுக்கோங்களேன், இதை நான் இன்னும் உங்களுக்கு எளிமையாக ஒரு சொல்லணும்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொன்னேன். குறிஞ்சின்றத குறிஞ்சி பூ தெரியுங்களா? குறிஞ்சி பூ எத்தனை பேர் பார்த்துருப்போம்? எத்தனை ஆண்டுக்கு ஒரு முறை பூக்கும்? 12 ஆண்டுக்கு ஒரு முறை பூக்கும். நான் இந்த பளியர் பழங்குடி மக்கள்கிட்ட எல்லாம் பழகியிருக்கேன். அவங்களாம் சொல்லுவாங்க 5 குறிஞ்சி பார்த்துருக்கோம், 4 குறிஞ்சி பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதை? வயசை. நம்ம ஒரு நாள் முன்ன பின்ன போனாலே டென்ஷன் ஆயிடுறோம். அவன் வந்து 12 வருஷ கேப்பில் தான் வயசே முடிவு பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு அவங்க அந்த இயற்கையோட ஒற்றி இருக்காங்க. அப்போ குறிஞ்சின்றா அந்த பகுதியில் மட்டும்தான் வளரும். அந்த குறிஞ்சி பூ வந்து அந்த மலைப்பகுதியில் மட்டும்தான் வருன்றதுனால தான் அதுக்கு குறிஞ்சி திணைனே பேர் வைக்கிறாங்க. அப்போ முல்லைனா முல்லை காடுகளும் புதற்க அடர்ந்த காடுகளும் வளம் மிகுந்த மண் இருக்க காடுகள்லையும் தான் முல்லை பூவும் கொடியும் வரும்ன்றதால முல்லை திணைமுன்னு வைக்கிறாங்க. மருத மரம்னு ஏன், மருத திணைமுன்னு ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா, மருத மரம் இருக்கு இல்லைங்களா, தண்ணி வந்து தேங்கி நின்று வழியிற இடம் தான் மருத திணைமும் பார்க்குறோம். இந்த தண்ணி தேங்கி நிற்கிற இடத்துல எந்த மரமுமே தாங்கி வராது, பெரும்பாலும் அழுகி போயிடும், இல்லைன்னா பட்டு போயிடும். ஆனால் அந்த மருத மரம் இருக்கு இல்லைங்களா, இது எவ்வளோ தண்ணி நீர்நிலைகளாக தான் தாங்கி வரும். அதனால அது மருத திணைமும்னு குறியீடாக வைக்கிறாங்க.
அதே போல் இந்த மருத திணைமத்திலிருந்து வடிஞ்சு வெளியே போய் உங்களுக்கு கடலில் சேருதுன்னா நெய்தல்னு சொல்கிறோம். நெய்தல்னா நெய்தல் மலர்னு இருக்குது. நெய்தல் மலர்ன்றது இந்த நீங்கள் கடல் பகுதியில் மட்டும்தான் அந்த நெய்தல் மலரை பார்க்க முடியும். இந்த மணல் வெளிகளில் பச்சை போர்வ போத்திரமா இருக்கும், அதில் ஊதா பூவாக வந்து இருக்கும் அந்த நெய்தல் மலர். இது சங்க இலக்கியத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு அந்த நெய்தல் மலரை பற்றி. அப்போது இது மாதிரி இந்த ஒவ்வொரு பகுதிக்கும் அந்த பகுதி சார்ந்த பேரை தொல்காப்பியத்திலிருந்தே இருக்குன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி எத்தனாயிரம் வருஷம் ஒரு பெரிய பிளான்ட் நாலேஜ், ஒரு தாவர அறிவு இருந்துச்சுன்னா அவன் அந்தந்த பகுதி சார்ந்த பூவை வச்சு அந்த குறியீடை குறிப்பிட்டிருப்பாங்கன்னு நம்ம பார்த்துக்கிறோம். அப்போ இந்த அறிவு எவ்வளோ மேம்படுத்தப்பட்டது அப்படின்றத சொல்றதுக்காக தான் இந்த ஐந்திணைக்கு இருக்கிற விளக்கத்தை சொன்னேன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. பாலைன்னா நீங்க எந்தெந்த திணைமத்திலெல்லாம் பற்றாக்குறை ஏற்பட்டு வறட்சி ஏற்படுதோ அதில் பாலை மட்டும்தான் செழிச்சிருக்கும், பாலை மரம் மட்டும்தான் செழிச்சிருக்கும். அப்போ பாலைன்ற குறியீடு வைக்கிறாங்க. அப்போ தாவர குறியீடைத்தான் ஐந்திணைகளுக்கும் குறிப்பிட்டிருக்கோம். அப்போ நாம குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்றது நமக்கு மிகப்பெரிய படிப்பு. இதுக்குள்ள ஆழமா போனா என்ன பெரிய படிப்பு இருக்கு. சரி, இதை ஏன் இப்போ உங்ககிட்ட சொல்றேன்னா, இந்த இவ்வளோ இதுக்கும் மீறின இன்னைக்கு எக்காலஜி பத்தி எவ்வளவோ ஸ்டடீஸ் வந்துருச்சு. ஆனா அவங்களுக்கு இந்த என்விரான்மெண்டல் பத்தி எவ்வளோ ஸ்டடீஸ் வந்துச்சு. ஆனா இந்த நாலேஜ் அவங்க இது வரைக்கும் எட்டலை. ஆனா 2000 வருஷத்துக்கு முன்னாடி இதை பத்தி சங்க இலக்கியங்களை குறிப்பிட்டிருக்கோம், தொல்காப்பியத்தில் இதை பத்தி பேசியிருக்கோம்னா நம்மளோட நாலேஜ் எவ்வளவு பெருசுன்னு நினைக்கிறீங்க? இதை ஏன் மீட்க மாட்டோம், இதை எதுக்கு புரிஞ்சுக்கிற மாட்டோம், இதை எதுக்கு படிக்க மாட்டோம் அப்படின்னா, நமக்கு கிடைக்கிறத வச்சுக்கிட்டு இருக்கிறத வச்சுக்கிட்டு இருக்கிற காலம் இருந்துட்டா போதும்னு நினைச்சிட்டோம்னா எதிர்கால தலைமுறைக்கு இது பெரிய ஆபத்தா அமைஞ்சிரும். அதனால எதிர்கால தலைமுறையை காக்கணும் அப்படின்னா நாம அவங்களுக்கு சரியா புரிஞ்சுக்கிறதுக்கு நாம அவங்களுக்கு அறிவை கைமாத்தி தரணும். அறிவை கைமாத்தி தரணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம் சொல்லுங்க? இந்த மாதிரி எங்கேயாவது கூட்டம் நடக்குதுன்னா யார் அங்கே கொஞ்சம் அறிவாக இருக்காங்கன்னு பார்க்கறது, அவங்க கூட சேர்ந்துக்கிறது, அந்த அறிவை நொட்டி அப்படியே நம்மளும் பயணிச்சோம்னா நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு அறிவை கைமாற்றி தர முடியும். நீங்கள் விதையை கொடுத்தா அவன் விட்டுருவான், மறந்துடுவான். நீங்கள் அவனுக்கு நீங்கள் ஒரு நிலத்தை வாங்கி கொடுத்து organic farming னு உருவாக்கி கொடுத்தீங்கன்னா அவன் நாளைக்கு கல்லை ஓண்டிட்டு போயிடுவான். அந்த அது சார்ந்த அறிவு தான் போய் சேரணுன்றதான் ஐயா Namalvar தொடர்ச்சியாக பேசுனது. அதை சொல்லலாம் தான் வந்திருக்கேன். இங்கே பாரம்பரிய ரக மரங்களை நம்ம அவ்வளோ இழந்திருக்கோம். அதெல்லாம் இப்போ மீட்டு கொண்டு வர்றதுக்கு அந்தந்த பகுதி சார்ந்தே அதை எடுத்து வளர்த்தெடுக்கிறதுக்கும் நிறைய இருக்குது. நம்மகிட்ட பராயின்னு இங்கே ஒரு பராய்நாதர் ஆலயம்னு ஒன்று இருக்கும், பராய்த்துறைன்னு இருக்கும். அந்த பராய் மரத்தை வச்சு தான் இன்னைக்கு கேன்சருக்கு மருந்துலாம் பண்ணுறாங்க நிறைய. அப்போது அந்த மரம் பற்றி மக்களுக்கு நிறைய பராயின்னா என்னன்னு தெரியாது. தடசுன்னு ஒரு மரம் இருக்குது, நெல்ரைன்னு ஒரு மரம் இருக்குது, நீர்க்கடம்புன்னு மித்ரகைனா பெர்விஃபோலியா, அது ரொம்ப அழிவின் விளிம்புல இருந்துச்சு. அப்போ நம்ம மீட்டு கொண்டு வந்திருக்கோம். அதில் ஏன் இந்த நாட்டு மரத்தை வச்சு என்ன பண்ண போறோம்னா, இது எல்லாமே மூலிகை சார்ந்த மரங்கள். கர்ப்பவாய் புற்றுநோய்க்கு இன்னைக்கு ஊசி போட்டு அலையிறாங்க. அது என்ன பிரச்சனையாகும்ன்றது இன்னும் 5 வருஷம் கழிச்சு ஐயோ அப்பான்னு கத்தனா கதறினா தான் தெரியும். ஆனால் மருதம்பட்ட சாரையும் நம்ம நீர்க்கடம்பையும் நீர்க்கடம்பு பட்டையும் எடுத்து மருந்து செஞ்சு சாப்பிட்ட வழக்கு நம்மகிட்ட நிறைய இருக்கு.
எல்லாமே நம்மளை சுற்றி தான் இருக்குது. ஆனால் அது என்னன்னு தெரியாமல் இருக்கிறதா நம்மகிட்ட இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. அது என்னன்றதை தெரிஞ்சுக்கிற வாழ்க்கை தான் ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக இருக்கும். அப்போ கல்வின்றது அறிதல் அப்படின்றது தான் நமக்கு தொடர்ச்சியாக இருக்கணும். நமக்கு நேரம் இல்லைன்னு சொன்னோம்னா வாழ்றதுக்கு நேரம், வாழ்றதுக்கான வகைமையை நம்ம உருவாக்கிக்கிறதுக்கான நேரம் இல்லைன்றதுக்கு பொருளாயிரும். அதனால எவ்வளோ முடியுமோ, எவ்வளோ கற்றுக்கிற முடியுமோ அவ்வளோ தூரம் இயற்கையிட்டிருந்து நாம் கற்றுக்கிட்டே இருக்கிறதும் இயற்கை சார்ந்த நண்பர்களோட பயணம் பண்ணுறதையும் உங்களை அன்போட கேட்டு நம்ம இயற்கையோட இணைந்து வாழ்வோம்னு கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.